வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். இந்த ஆண்டு இறுதிக்குள் பெருந்தோட்ட மக்களுக்கு 5400 வீடுகள். 76 அபிவிருத்தி வேலை திட்டங்களை சீனா ஆரம்பிக்க உள்ளதாக ஜனாதிபதி உறுதி. போக்குவரத்து விதிகளை மீறிய 31,905 சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை. கமாஸ் விடுவிக்கும் மூவருக்காக இஸ்ரேல் 183 பாலஸ்தீனியர்களை விடுவிக்கிறதா? இனி விரிவான செய்திகள். சீன அரசாங்கம் இலங்கையில் 76 வேலை திட்டங்களை ஆரம்பிக்க உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கம் கைவிட்டிருந்த வேலை திட்டங்கள் உட்பட புதிய வேலை திட்டங்களையும் ஆரம்பிக்க உள்ளதாக ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது தெரிவித்துள்ளது. குருநாகல் மாவட்டத்தில் கல்கமுவா பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். தமது அரசாங்கம் நாட்டை பொறுப்பேற்கும் போது நாடு வங்குரோத்து நிலையில் இருந்தது என குறிப்பிட்ட ஜனாதிபதி, நாடு வங்குரோத்து நிலையில் இருந்ததால் யாரும் கடன் கொடுக்கவில்லை எனவும் ஏற்கனவே பெற்றுக்கொண்ட கடனை திருப்பி செலுத்தவும் இல்லை எனவும் தெரிவித்தார். அதனால் நாட்டை தொடர்ந்து முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாத நிலை காணப்பட்டதால் கடன் மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் கூறினார். புதிய கால அட்டவணையின் கீழ் கடனை செலுத்துவதற்காக நிறைவு செய்யப்படாமல் இருந்த கலந்துரையாடல்களை தொடர்ந்து நடத்தி ஒரு இணக்கப்பாட்டிற்குள் வந்ததாக தெரிவித்தார். மேலும் கடனை மீள செலுத்தாத காரணத்தால் ஜப்பான் அரசாங்கமும் சீன அரசாங்கமும் நாட்டில் முன்னெடுத்த அபிவிருத்தி வேலை திட்டங்களை இடைநடுவில் நிறுத்தி வைத்ததாக சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நாம் ஜப்பானில் கடனை பெற்று செலுத்தாமல் விட்டிருந்தோம். அதனால் ஜப்பான் அரசாங்கம் மேற்கொண்ட 11 வேலை திட்டங்களை நிறுத்தி வைத்து சீன அரசாங்கம் சுமார் 30 வேலை திட்டங்களையும் நிறுத்திவிட்டது. தொடர்ந்து கடனை செலுத்தாமல் விடுவதா அல்லது கடன் செலுத்தக்கூடிய வகையிலான ஒரு தீர்வை எட்டுவதா என்பதை எங்களுக்கு சவாலாக காணப்பட்டது. அதனால் நாங்கள் ஏற்கனவே இருந்த கலந்துரையாடல்களை நிறைவு செய்து டிசம்பர் 21ஆம் தேதி ஆகுகையில் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டோம். 2028ஆம் ஆண்டுக்கு பின்னர் கடனை செலுத்துகிறோம் என நாங்கள் ஒரு தீர்மானத்திற்கு வந்தோம். கடனை கொஞ்சம் கொஞ்சமாக 2042ஆம் ஆண்டு வரை செலுத்துவதற்கான காலத்தை நீடித்தோம். அந்த வகையில் நாங்கள் கடன் மறுசீரமைப்பு செய்தோம். ஆட்சி அமைத்து ஒரு மாதத்தில் கடனை செலுத்துவதற்கான ஒரு தீர்மானத்திற்கு வர முடிந்தது. டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி எமது நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து விடுவிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஜப்பான் அரசாங்கம் நிறுத்தப்பட்ட வேலை திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பதாக தெரிவித்தது. அவை தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இடையில் நிறுத்தப்பட்டிருந்த வேலை திட்டங்கள் உட்பட புதிய வேலை திட்டங்களையும் சேர்த்து 76 வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதாக சீன அரசாங்கம் அறிவித்துள்ளது. கடன் மறுசீரமைப்பு செய்திருக்காவிட்டால் இது எமக்கு சாத்தியமாக இருக்காது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருந்தார். போக்குவரத்து விதிகளை மீறிய 31,905 வாகன சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் 11ஆம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு முழுவதும் உள்ள 607 காவல் நிலையங்களில் உள்ள காவல்துறையினரால் குறித்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்திய குற்றத்தின் கீழ் 3876 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய குற்றத்தில் 190 சாரதிகள் கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த ஆண்டு இறுதிக்குள் 5400 வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். கற்றனில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்படும் வீட்டு திட்டங்கள் இந்த ஆண்டுக்குள் நிறைவு செய்ய வேண்டும். இதன்படி இந்த ஆண்டுக்குள் 4700 வீடுகள் தீர்மானிக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட வேண்டும் என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் நான்காவது சுற்று கைதிகள் பரிமாற்றத்தின் கீழ் இஸ்ரேலிய சிறைச்சாலையில் இருந்த 183 கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக பாலஸ்தீன கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. காசாவில் இன்று நான்காவது கைதிகள் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதோடு 3 இஸ்ரேலியர்கள் இன்று விடுவிக்கப்பட்டுள்ளதாக கமாஸ் அமைப்பு அடையாளம் கண்டுள்ளது. வெளிநாட்டில் மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் 50 பாலஸ்தீனியர்கள் எகிப்துடன் மீண்டும் திறக்கப்பட்ட ரஹ்பா வழியாக காசாவை விட்டு வெளியேற அனுமதிக்கப்படுவார்கள் என்று உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேலிய படைகள் இராணுவ நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஜெனின், துல்கிரேம், எதிலி முகாம் உள்ளிட்ட பிற பாலஸ்தீன சமூகத்தினரையும் குறிவைத்து கடந்த வாரத்தில் இஸ்ரேலிய படையினர் மேற்கொண்ட தாக்குதலில் 20க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.